ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் ஆரம்பத்தில் விஜயா மீனாவிடம் முத்து ஃபங்க்ஷனுக்கு வந்தால் எதுவும் பேசக்கூடாது, வந்தோமா போனோமான்னு இருக்கணும், அவனை வச்சு அந்த ஃபங்க்ஷனில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி மிரட்ட அதுக்கு சரின்னு மீனாவும் சொல்லிட்டு முத்துக்கிட்ட நம்மளால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எனக்காக நீங்கள் பொறுமையாக இருக்கணும்னு சொல்ல அதற்கு முத்து முத்து முதலில் கோவப்பட்டாலும் பிறகு நான் எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது மரியாதை குறைவாக நடந்துச்சுன்னா சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதை தொடர்ந்து மீனா கோவிலுக்கு அம்மாவை பார்க்க போக அங்கே சத்யாவும் இருக்க மீனாவோட அம்மா மாப்பிள்ளை வரலையான்னு கேட்க அதற்கு சத்யா அவர் எதுக்கு இங்கே வரணும்னு கேள்வி கேட்குறாங்க. அதோட மீனா வீட்டில் தாலி பிரிச்சு கோக்கும் ஃபங்க்ஷன் நடப்பதையும் மாமா உங்களையும் கூப்பிடணும்னு சொன்னார், நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன், அங்கே ஏதாவது சின்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு காரணம் நாம தானே சொல்லுவாங்க, அதனால வேண்டாம்னு சொன்னேன்னு சொல்ல அதுக்கு சத்யா எல்லாருக்கும் பணம் தான் முக்கியம், பணம் இருந்தால் தான் மரியாதை கிடைக்கும், நானும் கண்டிப்பாக ஒரு நாள் நிறைய பணம் சம்பாதிப்பேன்னு பேசிட்டு இருக்காரு. மறுபக்கத்தில் ரோஹிணி வித்யா கிட்ட தாலி பிரிச்சு கோர்க்கிற ஃபங்க்ஷன் பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பணம் தேவை, நான் விஜயாவின் மருமுகத்தை பார்த்துட்டேன், அவங்க அவங்க வேற கண்டிப்பாக அப்பா வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், அதுக்கு முத்துவை வச்சு தான் ஏதாவது செய்யணும், முத்துவை தான் ஏதாவது ஏற்றி விட்டால் பிரச்சனை செய்வார்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஹிணியோட அம்மா அம்மாவுக்கு ரோஹிணி ஃபோன் போட்டு பணம் இருக்கான்னு கேட்க அவங்க நகை இருக்குது, அதை வச்சு பணத்தை கொண்டு வரேன்னு சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்த நாள் ரோஹிணி பார்லரில் இருக்கும்போது அவங்களோட அம்மா பணத்தை கொண்டுட்டு வராங்க. அதுக்கு ரோஹிணி நீ வித்யா வீட்டில் இருக்க வேண்டியது தானேன்னு சொல்லி கோவப்பட அதுக்கு ரோஹிணியோட அம்மா இன்றைக்கி நான் ஊருக்கு கிளம்புறேன், அதான் உன்னை பார்த்து பணத்தை கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் விஜயா பார்லருக்கு வந்துட அவங்கள உள்ளே விட வேணாம்னு சொல்லி ரோஹிணி சொல்லி விஜயாவை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. விஜயா உள்ளே வந்து அம்மாவை பார்த்தா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போன ரோஹிணி அம்மாவுக்கு முகத்தில் மாஸ்க் போட்டு மறைச்சு வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் வெளியில் வெயிட் பண்ண முடியாத விஜயா உடனே ரூமுக்குள்ளே வர அப்போ ரோஹிணி உங்களை யார் வெயிட் பண்ண சொன்னது, நீங்கள் நேராக ரூமுக்கு வர வேண்டியது தானே அப்படின்னு கோபப்படுற மாதிரி ட்ராமா பண்ணுறாங்க. அப்போ விஜயா உங்கள் அப்பா ஃபங்க்ஷனுக்கு வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு ரோஹிணியும் அப்பா மட்டும் வராரு, எனக்காக பணம் அனுப்பியிருக்காரு, அதை எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு விஜயா உங்கள் அம்மா இருந்தால் வந்திருப்பாங்க, என்ன பண்ண அவங்க தான் அல்பாயுசில் போயிட்டாங்களேன்னு சொல்ல அதை கேட்டு ரோஹிணி அம்மா வருத்தப்படுறாங்க. இப்படியே இன்னைக்கு எபிசோட் முடியுது.